மாட்ட விடாமே மேல் நோக்கி செல்வதற்கு அவங்க இங்கே பௌதிகமா சில விஷயங்கள் நம்மளுக்கு புரிய வைக்கிறாங்க. எப்பொழுதுமே நம்ம ஆன்மாவுடன் இணைந்து இருந்து கொண்டே லட்சியம் எதை இருக்குதோ மோட்சத்தை அடையணும். 10 தசையில் எப்படி அவங்களுடைய பரிணாம வளர்ச்சி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ருஷிகள் தசாவதாரமா சொல்லியிருக்காங்க. இதுதான் நாராயண தசாகிருதி. எப்பொழுது அந்த விசுத்த சக்கரா கிளீன் செய்து கொண்டிருக்கிறோமோ கர்மங்கள் குறைவதால பகவத் தத்துவத்துடன் இணைந்து இருக்கிறதுக்கு நம்ம ரெடி ஆயிடுவோம். எப்பொழுதுமே சிருஷ்டி என்பது சூன்யத்தில் இருந்துதான் வந்திருக்குது, எதுவும் இல்லாததிலிருந்து அனைத்தும் வந்திருக்குது. அதே போல சூன்ய மன நிலையிலிருந்து அனைத்தும் கிரியேட் ஆயிடும். எப்படி ஒரு ஒயிட் பேப்பர்ல இருந்து எல்லோருக்கும் வணக்கம். நம் இன்றைய ஸ்ரீ லலிதா சஹஸ்ரநாம ஸ்தோத்ர ரகசியங்கள் தெரிந்து கொள்வோம். இன்னைக்கு நம்ம 30ஆம் ஸ்லோகம் தெரிந்து கொள்ள போறோம். விசுக்ர பிராணஹரணா வாராகி வீரிய நந்திதா அப்படின்னா ஒரு தீய சுபாவம் இருக்கிறவங்க மற்றும் விஷயங்களின் மேல ஆர்வம் இருக்கிறவங்களுடைய வீரியம் குறைஞ்சு குறைஞ்சு போகும். இங்கே பௌதிகமா நம்ம அதிகமா எடுத்துக்க கூடாது, சக்தி குறையும், அதுதான் மீனிங்கு. ஏன்னா மூலாதாரத்தில் சக்தியை மாட்ட விடாமே மேல் நோக்கி செல்வதற்கு அவங்க இங்கே பௌதிகமா சில விஷயங்கள் நம்மளுக்கு புரிய வைக்கிறாங்க. 2 அகங்காரம் இருக்கும், அதாவது உத்தம அகங்காரம், தேவையற்ற அகங்காரம். எப்பொழுது உத்தம அகங்காரம் இருக்குதோ அவர்களை வாராகி அப்படின்னு சொல்லுவாங்க, ரொம்ப பவர்ஃபுல்லா சொல்லுவாங்க. சக்தியை மூலாதாரத்தில் வைத்து கொள்ளாமலே மேல் நோக்கி கொண்டு போறவர்களை வாராகி அப்படின்னு சொல்லுவாங்க. எவ்வளவு கஷ்டம் வந்தாலும், நஷ்டம் வந்தாலும், துக்கம் வந்தாலும் பொறுத்துக்கினி ஆன்ம சாட்சாத்காரத்தை சாதிக்கணும் அப்படின்னு கோரிடுவோம். That is, இங்கே கூட அகங்காரம் இருக்குது, கோர்றது அகங்காரம் தான். ஆனா என்ன கோரிட்டோம்? ஆன்ம சாட்சாத்காரம் கோரிட்டோம். அதனால இதனை உத்தம அகங்காரம் அப்படின்னு சொல்றோம். இத சிறப்பானது, உத்தமமானது.
எப்பொழுதுமே நம்ம ஆன்மாவுடன் இணைந்து இருந்து கொண்டே லட்சியம் எதை இருக்குதோ மோட்சத்தை அடையணும், கடவுளை அடையணும், ஆன்மாவை அடையணும். இதுக்கு நம்ம பிரயத்னம் பண்ணணும். இதுதான் உத்தம அகங்காரம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா குண்டலினி சக்தியை எதுக்குன்னா மூலாதாரத்துக்கு பக்கத்தாலேயே தான் இருக்கும். மேலுக்கு கொண்டு போகும் பொழுது அவங்கள பற்றிய ஆதிசக்தி எப்பொழுதுமே ரொம்ப ரொம்ப திருப்தியா இருக்குமா. That is தன்னை மேல் நோக்கி கொண்டு போற சாதகர்கள் அவங்க ரொம்ப பிடிக்குமா. அவங்கள பற்றிய அம்மன் திருப்தி அடையுமா. இங்கே பாத்தீங்கன்னா மூலாதார சக்கரத்தில் மாட்டிக்காம இருக்கணும். காமேஸ்வர முகாலோகா கல்பித்த ஸ்ரீ கணேஸ்வரா அப்படின்னா யூனிவர்ஸ்ல இரண்டு சக்திகள் இது இருக்கின்றது. அதுதான் பாசிட்டிவ் நெகட்டிவ் சக்திகள். பாசிட்டிவ் எனர்ஜி விஸ்வத்துடைய சிருஷ்டி உருவாக்குறதுக்கு ஹெல்ப் பண்ணாக்கா, அபசவ்ய சக்தி அதாவது நெகட்டிவ் ஃபோர்ஸ் அந்த சிருஷ்டிக்கு தடங்கள் கொடுக்கறதுக்கு காரணமா இருக்குமா. அதனால இந்த இரண்டு இருக்கும். விஸ்வத்தில் அனைத்து சவ்ய சலனம் அப்படின்னா சரியான சலனங்கள், யோசனைகள், பேச்சு, செயலுக்கு எதிரா நெகட்டிவ் எனர்ஜி ரெடியா இருந்து தடங்கள் கொடுத்துட்டே இருக்குமா. இங்க பாத்தீங்கன்னா நெகட்டிவ் எனர்ஜி கூட தேவை அப்படின்னு சொல்ல வராங்க. அது சிருஷ்டிலும் இருக்குதா செய்யும். எப்பொழுது நெகட்டிவ் ஃபோர்ஸ் இருக்குமோ அப்பொழுது அனைத்தும் மீறி நம்ம எதை வேணும்னா சாதிக்கலாம். நம்மை பற்றி நம்ம தெரிஞ்சுக்குவோம், நம்மளுடைய சக்தி பற்றி, திறமை பற்றி, நம்மளுடைய வளர்ச்சி பற்றி எந்த அளவுக்காக ஆவது நம்மளால சாதிக்க முடியும் என்பது அந்த எதிர் சக்தினாலதான், that is opposite ஃபோர்ஸ்னாலதான் இத அனைத்தும் கரெக்டாக தான் போயிட்டு இருக்குது அப்படின்னு சொல்ல வராங்க. அனந்த சுத்த திவ்ய உலகங்களுடைய திட்டத்தின்படி, that is கோரிக்கைப்படி, ஆதிசக்தி சங்கல்ப அனுசாரம்தான் இந்த விக்ன சக்தி விஸ்வத்தில் ஒரு பாகமா பார்ட்டாய் இருக்குது.
அதனால இப்போ இங்கே நமக்கு நெகட்டிவ் சக்திகள், அதாவது நம்ம உருவாக்காம இருந்தா கூட சில ஃபோர்ஸஸ் இருக்கும், அவற்றை நம்மளுடைய வளர்ச்சிக்கு அவற்றை தாண்டி போறதுக்கு உண்டான ஞானம், திறமை அனைத்தும் நம்ம தெய்வ சக்தியை வெளியே கொண்டு வருவோம். அதனால அது கூட ஒரு பார்ட்டு தான். இந்த பிரம்மாண்டம் முழுசா இருக்கிற சக்தி தான் அந்த பிராண சக்தி தான் ஆதிபராசக்தி. இந்த சக்தியை அனுபவபூர்வமாக தரிசித்து நம்ம புனிதமாகிற விதத்து தான் இந்த லலிதா சஹஸ்ரநாம ரகசிய அத்வைதாமிருத்தம் நம்மளுக்கு கூறுகிறது. ஆன்ம ஞானம் பற்றிய கொஞ்சமாவது தெரியாதவர்கள் இந்த சக்தியை எப்படி பாக்குறாங்க? நாமமா பாக்குறாங்க, அதாவது பெயரா பாக்குறாங்க, ரூபமா பாக்குறாங்க. அப்படி பிரார்த்தனை செய்து இந்த பௌதீக வளங்கள் செல்வங்கள் பெறுகிறார்கள் அம்மன்லிருந்து. பட்டு ஆன்ம ஞானம் பெறுவனும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஆன்ம தர்சனம் பெறுவதற்கு லலிதா சஹஸ்ரநாம ஸ்தோத்திரம் நம்மளுக்கு வழிகாட்டியா இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கினி அவ்விதமா பயிற்சி பண்ணி அவங்க மோட்சத்தை பெறுவார்கள். மகாகணேச நிர்பின்ன விக்னயந்திர பிரஹர்ஷிதா அப்படின்னாக்கா பூத பிரேத பிசாச்சி, that is அந்த ஃபோர்ஸஸ் கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வர சக்தி அந்த மூலாதாரத்தில் இருக்கிற கணேச சக்தி. That is நமக்கு கணேசன் மூலாதாரத்தில இல்ல, மூலாதாரத்தில் இருக்கிற சக்திக்கு கணேஷா அப்படின்னு நம்ம ஒரு பெயர் வச்சிருக்கிறோம். அதனால எப்படி பார்க்கணும் கணேசா அப்படின்னா சக்தியா புரிஞ்சுக்கணும். கணேசனுக்கு சித்தி புத்தி இருக்கும் அப்படின்னு சொல்றோம். அந்த குண்டலினி சக்தி மூலாதாரத்தில் இருக்கும் பொழுது கணேசான் சொல்லும் பொழுது சித்தி புத்தி, சித்தி என்ன சித்திகள் வரும், அடுத்த ஸ்டெப்ல புத்தத்வம் வரும். எதுக்கு? அந்த குண்டலினி சக்தியுடைய திறமைகள் பயிற்சிகளால சித்திகள் வருது, புத்தத்வம் வருது. அதனால ஒருத்தர் பேரா ரூபமா பார்க்காமலே குவாலிட்டிஸா பவர்ஸா பார்க்கும் பொழுது கரெக்டான வகையில் நம் ஆன்மீக பிரயாணம் இருக்கும்.
நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா தியான பயிற்சி செய்யற சாதகரில் மூலாதாரத்துக்கு அதிபதியான கணேஷா, that is Ganesha சக்தி விழுத்து தம்மில் இருக்கிற அறியாமலத்தனத்தை விக்னயந்திர சக்தியோட, that is எந்த தடங்கள் வந்தாலும் தடுக்கும் சக்தியோட அவரு இருப்பாரு. அதன் வாயிலாக குண்டலினி சக்தி எந்த தடங்கள் வந்தா கூட அவற்றை தாண்டி மேல் நோக்கி சக்தியை கொண்டு வர முடியும். அடுத்த பாத்தீங்கன்னா சாதகர் எப்படிப்பட்ட அடிமைகளோட அடிமையா இருந்தாலும் கோழைத்தனத்தோட இருந்தாலும் குண்டலினி சக்தி அவரில் இருக்கிற அனைத்து தடங்களை தள்ளி வைத்து அவருடைய உடல் அடுத்த அவங்களுடைய குலங்களின் மேல அமிர்தத்தை பேயும், that is மழை போல அமிர்தத்துவம் பேயும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா கராங்குழி நகோத்பன்னா நாராயண தசாகிருதி. அனைத்து அசையும் ஜீவங்கள், அசையாத பொருட்கள் அனைத்தும் இரண்டு விதமாக இந்த பிரம்மாண்டத்தில் இருக்கிறது. மூவ் ஆகிற சலனம் இருக்கிற ஜீவங்களை தாவர ஜங்கமமுலு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஜங்கமம் அப்படின்னா அசையும் சலனம் இருக்கிற ஜீவங்கள் 10 தசையில் எப்படி அவங்களுடைய பரிணாம வளர்ச்சி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ருஷிகள் தசாவதாரமா சொல்லியிருக்காங்க. இதுதான் நாராயண தசாகிருதி. ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஜலச்சரம் அப்படின்னா தண்ணியில இருக்கிற ஜீவங்கள், அது மச்சாவதாரம். அடுத்த பாத்தீங்கன்னா உபயச்சரம், that is கூர்மாவதாரம். இது தண்ணியில இருக்கும், பூமி மேல கூட இருக்கும். அடுத்தடுத்த ஸ்டேஜில இந்த உபய சரங்கள் பாம்பு அடுத்தடுத்த ஸ்டேஜில பறவைகளாக சேஞ்ச் ஆயிடும். நெக்ஸ்ட் தேர்ட் பாத்தீங்கன்னா விலங்கு வராக அவதாரம். அதாவது இது பூச்சரம், பூமி மேல மட்டுமே இருக்கிற விலங்கு அவதாரம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இரண்டு கால் மேல போற ஜீவங்கள் நரசிம்ம அவதாரம். இங்கே விலங்கு மனிதன் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து பாத்தீங்கன்னா வாமன அவதாரம், இன்னும் வளராத மனிதன், இப்போதான் மனித பிறவிக்கு வந்திருக்காரு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இது வரைக்கும் மனித பிறவிக்கு வர வரைக்கும் அவருக்கு உடல், மனம், புத்தி அதோட சேர்த்து காமன் சென்ஸ் வருது. விலங்குக்கு இல்லாத ஒரு திறமை காமன் சென்ஸ் மனிதனுக்கு. நெக்ஸ்ட் வந்து அபிவிருத்தி அடைந்த மனிதன் பரசுராம அவதாரம். அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு ரிலேஷன்ஷிப்ஸ், ஹியூமனிட்டி இருக்கிற அவதாரம் வந்து ராம அவதாரம். இவர் வந்து இல்லற வாழ்க்கைக்கு ஒரு எக்ஸாம்பிள இருக்கிற ஒரு அவதாரம். நெக்ஸ்ட் விவசாயத்தை அபிவிருத்தி செய்த மனிதன் பலராம அவதாரம் அப்படின்னு காடுல வேட்டை இல்லாமலே நம்மளா விவசாயம் செஞ்சு எப்படி வாழ்றது ஒரு மனிதன் போல பலராமர் இங்கே அந்த அவதாரத்தில் நம்மளுக்கு சொல்லி கொடுத்திருக்காங்க. நெக்ஸ்ட் திவ்ய ஞானம் அடைந்த மனிதன் ஸ்ரீகிருஷ்ணருடைய அவதாரம். ஆன்ம ஞானத்திற்காக உலகத்தையே தியாகம் பண்ணிட்டு உலகத்துக்கு ஞான போதை செய்தவர் புத்தர். கிருஷ்ண அவதாரத்தில் செலக்டடா கொடுத்தாரு தியானம் ஞானம். பட்டு புத்த அவதாரத்தில் அப்படி கிடையாது. உலகம் முழுசா கொடுத்தாதான் அவருக்கு ஒரு ஹாப்பி இருக்கும். அதனால புத்தருடைய அவதாரம். பிரமிட் ஸ்பிரிச்சுவல் சொசைட்டில குருஜி சொல்லுவாரு, அனைவரும் புத்தர் அப்படின்னு சொல்லுவாரு. எதுக்குன்னா அவங்க மட்டுமே தியானம் ஞானம் பெற்றால் கூட மற்றவர்களுக்கு சொல்லி கொடுக்கணும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா உலக மனிதனுக்கு யோசனைகளோட சேர்ந்து ஒரு சுய நிலைமை இருக்கும். That is ஒரு செல்ஃபிஷ்னஸ் இருக்கும். அந்த செல்ஃபிஷ்னஸோட இருந்து அவர்களை எப்படி கண்ட்ரோலுக்கு வரணும் அப்படின்னா ஆன்ம கல்வியோட தியானத்தோட ஆன்ம கல்வியோட அந்த சுய நிலைமை என்பது விலகி போகும். அப்படி நம்ம செய்யாத பட்சத்துல அது வளர்ந்து வளர்ந்து அது அழிவில்லாத ஒரு ஸ்டேஜுக்கு வந்து மற்றவங்க எப்படி போனா பரவாயில்ல அப்படின்ற ஒரு பசு தத்துவத்தோட இருக்குமா. தாங்குள்ள இருக்கிற பசு தன்மையை தானே சரி பண்ணிக்கினா தானே பசுபதி ஆயிடுவா. பசுபதி அப்படின்னா சிவன். அதனால ஒவ்வொருவரும் பசுபதி ஆக வேண்டும். நம் மனதில் தீய குணங்கள் உருவாக்கும் பொழுது தன்னை தான் பாவியாக மாத்திக்கொள்வார்கள். அதுதான் பண்டாசுரன். எதுக்கு அப்படி செய்வாரு? தன்னை தானே பாப்பியாக எதுக்கு மாத்திக்கிறாரு? விழிப்புணர்வு இல்லை, அதனால தன்னை தானே அழித்து கொண்டே இருக்கிறார். மனம் என்பது ஒரு உணர்வுகளோட இருக்கின்றது, அதனை சூன்யகம் அப்படின்னு சொல்றோம். அனைத்து செயல்கள் இதிலிருந்தே உருவாக்கப்பட்டு வருகிறது. அதனால நம்மளுடைய மனதை சூன்யக நகரம் அப்படின்னு சொல்றாங்க. எப்பொழுதுமே சிருஷ்டி என்பது சூன்யத்தில் இருந்துதான் வந்திருக்குது, எதுவும் இல்லாததிலிருந்து அனைத்தும் வந்திருக்குது. அதே போல சூன்ய மன நிலையிலிருந்து அனைத்தும் கிரியேட் ஆயிடும். எப்படி ஒரு ஒயிட் பேப்பர்ல இருந்து ஒரு டிராயிங் வருமோ, ஒரு கவிதை வருமோ, அத போல அந்த சூன்ய நகரம் அதிலிருந்து நம்மளுடைய வாழ்க்கை எப்படி இருக்கணும்ன்றது நம்ம கையில இருக்குது. விழிப்புணர்வு இருக்கும் பொழுது, ஞானம் இருக்கும் பொழுது, யோகா சாதனையினால மனதை சூன்யம் செய்து அதன் வாயிலாக இந்த உடல்ல இருக்கிற பாவ கர்மங்களை எரியறதுக்கு உண்டான சக்தியை பெற வேண்டும். ஆன்மாவை உணரணும் அப்படின்ற அந்த ஆர்வம் தான் காமேஸ்வர அஸ்திரம் போல வேலை செய்து ஜனன மரணங்களுக்கு காரணமான மனதை அழிஞ்சி போக செய்யும். அந்த சக்தி மனதை அழிக்கும். இந்த உடலு உயிரோட இருக்கிறதுக்கு காரணம் பிராணசக்தி. அந்த பிராணசக்தியை, உயிரி சக்தியை விழித்து ஒரு தீய மனதுக்கு காரணமான இந்த புலங்களை அவற்றை கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வர்றதுக்கு விருப்பப்பட்டு சாதனை செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் மனம் என்பது அழிக்கப்பட்டு சாம்பலாயி நான் என்ற பாவனை குறைஞ்சி அடுத்த உடல் பிரம்ம சக்தியோட புனிதமாயிடும். அடுத்த பாத்தீங்கன்னா மந்திரஸ்வரூபிணி அடுத்த அத்தியாயத்துக்கு வந்திருக்கிறோம். ஹரநேத்ராக்னி சந்தக்த காம சஞ்சீவன ஔஷதி. சிவனுடைய மூன்றாம் கண்ணு திறக்கும் பொழுது மன்மதன் அக்னியில் எப்படி எரியப்பட்டானோ அத போல சாதகருடைய பயிற்சி சக்சஸ் ஆகும் பொழுது தாங்குள்ள இருக்கிற அறியாமலத்தனம், இருட்டை அனைத்தும் தக்தமாயிடும், எரியப்படும். சாதகருடைய உடல் தேஜமா, அதாவது பிரகாசமா செய்விடுமா. குண்டலினி சக்தி நமக்கு தேவையற்ற அனைத்தும் தக்தம் பண்ணிட்டு தேவையான அனைத்தும் கொடுக்கும். சாதகர் தன்னுடைய கழுத்து சுத்தம் செய்து கொண்டு, கழுத்தன்னா விசுத்த சக்கரா, விசுத்த சக்கரம்னா கர்மங்களை சுத்தம் செய்யற சக்கரம். எப்பொழுது அந்த விசுத்த சக்கரா கிளீன் செய்து கொண்டிருக்கிறோமோ கர்மங்கள் குறைவதால பகவத் தத்துவத்துடன் இணைந்து இருக்கிறதுக்கு நம்ம ரெடி ஆயிடுவோம். கடவுள் பற்றிய ஆர்வமா இருப்போம். சாதகரின் தலை சக்தி ஸ்வரூபமாக மாறிவிட்டு மலர்ந்த ஒரு தாமரை போல ஜுவலிக்குமா. தியான சாதனா செய்பவர்களுடைய சக்தி ஃபர்ஸ்ட் தலையில் சேருமா. அடுத்ததா நெக்ஸ்ட் கழுத்தில் இருந்து இடுப்பு வரை, அடுத்த இடுப்பிலிருந்து பாதங்கள் வரை, இப்படி சாதகருடைய பாடி 3 ஸ்டேட்ஸ்ல சக்தி வாய்ந்ததா மாறிடுமா. பீஜாட்சரங்கள் பற்றி சொல்லியிருக்காங்க. கா, ஏ, இ, லா மற்றும் ஹ்ரீம் என்ற 5 பீஜாட்சரங்களுடைய கூட்டம் தான் தலைக்கு சம்பந்தப்பட்ட லெட்டர்ஸ். அடுத்த ஹ, ச, க, ஹ, ல மற்றும் ஹ்ரீம் என்ற 6 பீஜாட்சரங்கள் அந்த கூட்டம் தான் கழுத்தில் இருந்து இடுப்பு வரைக்கும் இருக்கிற மத்தியஸ்த கூட்டமி. இது நாமங்களுக்கு இங்கே விவரம் சொல்றாங்க. அடுத்த ச, க, ல மற்றும் ஹ்ரீம் என்ற 4 பீஜாட்சரங்களுடைய கூட்டம் தான் இடுப்பிலிருந்து பாதத்தை வரைக்கும் இருக்கிற சக்தி கூட்டமி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தலையிலிருந்து இடுப்பு வரைக்கும், இடுப்பிலிருந்து கால் வரைக்கும் குண்டலினி சக்தி ஏஞ்சி வரும் பொழுது ஒவ்வொரு பார்ட்டி எப்படி சக்திவந்தமா மாறுகிறது அப்படின்னு இங்கே பாத்தீங்கன்னா மந்திரங்கள் கூட நமக்கு சம்பந்தப்பட்ட ஞானம் தான் லெட்டர்ஸ்ல இருக்கும். ஸ்லோகங்கள் பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். Thank you all of you. நன்றி மாஸ்டர்.